ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi ரெண்டாம் பத்து ஒன்பதாம் திருமொழியின் நிறைவு பாசுரம் பலஸ்ருதி பாசுரம் பதினொன்னாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப என்ன காட்சி பார்த்தோம்? பெரியாழ்வார் யசோதையிடம் இன்னொரு கோபிகை ஓடி வந்து, இந்த வீட்டுல கிருஷ்ணன் இல்ல, என் வீட்டுக்குள்ள பூந்து என் பொண்ணோட தங்க வளையலெல்லாம் திருடிட்டு போய் நாகப்பழம் வாங்கி திருடி சாப்பிட்டிருக்கான் என்று சொல்லி புகார் அளித்தாள் அல்லவா? சரி, பெரியாழ்வார் யசோதை அங்கேயாவது கிருஷ்ணன் இருக்கானான்னு பாப்போன்ட்டு அந்த வீட்டுக்கு போனா அடுத்த ட்விஸ்ட் அங்க கிருஷ்ணன் வச்சிருக்கான். அங்கேயும் கண்ணபிரான காணும். பெரியாழ்வார் யசோதை பதறி போயிட்டாலும், அச்சோ என் குழந்தை எங்க போச்சுன்னு தெரியலையே, இவ என்னடானா இவ வீட்டுல விஷமம் பண்ணேங்கிறா, அவ அவ வீட்டுல விஷமம் பண்ணாங்கிறா, ஆனா ரெண்டு இடத்துலயுமே கிருஷ்ணன் இல்லையே, எங்க போனானோ யோசிச்சு பார்த்தா பெரியாழ்வார் யசோதை அப்படியே ஒரு மூணு பாட்டு பின்னாடி போனாலாம். எட்டாவது பாசுரத்துல கிருஷ்ணனை கூப்பிட்டு ஆத்துக்குள்ள வான்னு அழிச்சுன்னு வந்தா இல்லையா? அப்பவே நாம வீட்டுக்குள்ளதானே கிருஷ்ணனை வச்சிருந்தோம், எதுக்கு இவா பேச்செல்லாம் கேட்டுண்டு கண்ணன் வெளியில போயிருப்பான் விஷமம் பண்ணியிருப்பான் நம்பி நாம இங்கெல்லாம் போயிட்டோம். இல்ல, நம்ம குழந்தை அங்கெல்லாம் போயிருக்காது, நம்ம வீட்டுலதான் குழந்தை நிச்சயமா இருக்கும், நான் போய் பாக்குறேன்னு சொல்லிட்டு பெரியாழ்வார் யசோதை வீடு நோக்கி கிடு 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 கிடுன்னு ஓடி வந்தாளாம். வந்தால் அவள் ஒரு காட்சியை கண்டாள். அவ மட்டும் இல்ல, இந்த புகார் சொல்லிட்டு இத்தனை கோபிகைகள் வந்தாளே அத்தனை பேரும் ஒரு காட்சியை கண்டார்களாம். யாருக்கும் கிடைக்காத ஒரு காட்சி. ஆதிசேஷன் மீது பெருமாள் எப்படி பள்ளி கொண்டிருப்பாரோ அது போல பலராமன் ஆதிசேஷ படுக்கையாக இருக்க அந்த பலராமன் மீது பள்ளி கொண்ட திருக்கோலத்துல கண்ணபிரான் சேவை சாதிச்சானா. பெரியாழ்வார் யசோதையும் கை கூப்புறா, அத்தனை பேரும் சேர்ந்து கை கூப்புறா. இந்த காட்சி அந்த யசோதைக்கு கிடைச்சதா இல்லையான்னு தெரியாது, நம்ம பெரியாழ்வார் யசோதைக்கு கிடைச்சுடுத்து. பெரியாழ்வார் யசோதையும் கூட இருக்க கோபிகைகளும் அப்படியே கை கூப்பினா. கை கூப்பினவாறே ஆதிசேஷன் மீது பெருமாள், பலராமன் மீது பள்ளி கொண்ட கண்ணன் பார்த்ததும் ஸ்ரீரங்கத்துல ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பெரிய பெருமாள் திருவரங்கநாதனுடைய நினைவுதான் நம்ம பெரியாழ்வார் யசோதைக்கு வந்தது. அதனால திருவரங்கநாதனாகவே கண்ணனை கண்டு இந்த பதிகத்தை நிறைவு செய்கிறாள். அப்ப கிருஷ்ணன் எப்படி பூர்த்தி பண்ணிட்டான் பாருங்க, எல்லாம் அங்கங்க விஷமம் பண்ணிட்டு நீங்க இவ்வளவு நேரம் வீட்டுல எந்த பெருமாளுக்குன்னு சொல்லி பக்ஷணம் பண்ணி வச்சிருந்தேளோ அந்த பெருமாளே நான் தான். ஏன்னா ஒரு பெண் சொன்னா இல்லையா, பன்னெண்டு மாச திருவோண விரதம் எல்லாம் இருந்தேன், பாத்துக்கோ ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்ட பெருமாள் நான் தான், உன்னோடு வந்து லீலை செய்து விளையாடினேன்னு அத்தனை பேருக்கும் உணர்த்தும் விதமாக பகவான் பள்ளி கொண்டிருக்க அவனை அரங்கனாகவே கண்டு இந்த பதிகத்தை நிறைவு செய்வதுதான் நிறைவு பாசுரம். வண்டு கழித்து இறைக்கும் பொழில் சூழ் வருபுனல் காவிரி தென்னரங்கன்.
பண்டு அவன் செய்த கிரீடை எல்லாம் பட்டர்பிரான் விட்டு சித்தன் பாடல் கொண்டு இவை பாடி குனிக்க வல்லார் கோவிந்தன் தன்னடியார்கள் ஆகி எண் திசைக்கும் விளக்காகி நிற்பார் இணையடி என் தலைமேலனவே. வண்டு கழித்து இறைக்கும் பொழில் சூழ் வருபுனல் காவிரி தென்னரங்கன் பண்டு அவன் செய்த கிரீடையெல்லாம் பட்டர்பிரான் விட்டு சித்தன் பாடல் கொண்டிவை பாடி குனிக்க வல்லார் கோவிந்தன் தன் அடியார்களாகி எண் திசைக்கும் விளக்காகி நிற்பார் இணையடி என் தலைமேலனவே. இப்போ திருவரங்கத்தை முதல்ல சொல்லி இந்த பாசுரத்தை தொடங்குகிறார் பெரியாழ்வார். ஏன்னா ரங்கநாதனை போலவே காட்சி தந்து விட்டான் அல்லவா. வண்டு, ஸ்ரீரங்கத்தில் வாழும் வண்டுகள்லாம் என்ன பண்ணுமா, கழித்து, கழிப்புன்னா மகிழ்ச்சின்னு அர்த்தம். கழித்து அப்படின்னா மகிழ்ந்து சந்தோஷப்பட்டு வண்டுகள் என்ன பண்ணும், ஸ்ரீரங்கத்துல நிறைய பூக்கள் பூத்திருக்கான். அதை தொண்டரடி பொடியாழ்வார் மது விரிந்து ஒழுகின மாமலர் எல்லாம்னு அங்க பாடியிருக்காரு திருப்பள்ளி எழுச்சியில. அந்த ஸ்ரீரங்கத்தில் உள்ள மலர்கள்ல உள்ள தேனை எல்லாம் வண்டுகள் நன்னா பருகுமா. அந்த தேன் குடிச்ச சந்தோஷத்துல கழித்து நன்றாக ஆனந்தப்படுமா. அதான் வண்டு கழித்து மது விரிந்தொழுகிய மாமலர்கள்லேருந்து வண்டுகள் தேனை பருகி நன்றாக சந்தோஷப்படும். சந்தோஷப்பட்டா அடுத்து என்ன பண்ணும், பாட்டு பாடும். அதுதான் இறைக்கும். இறைத்தல்னா ஒலி எழுப்புதல்னு அர்த்தம். நம்மளே சொல்றோம் இல்லையா, என்னடா ஒரே இறைச்சலா இருக்குங்கிறோம். இறைச்சல்னா சத்தம். இறைக்கும் இனிமையாக ரீங்காரம் பண்ணுமா. வண்டினம் முரலும் சோலை, மயிலினம் ஆளும் சோலை, கொண்டல் மீது அணவும் சோலை, குயிலினம் கூவும் சோலை, அண்டர்கோன் அமரும் சோலை அணி திருவரங்கம். வண்டினம் முரலும், வண்டுகள் ரீங்காரம் பண்றதா. ஆக முதல்ல பூவில் உள்ள தேனை பருகி சந்தோஷப்பட்டது. அந்த மகிழ்ச்சியின் வெளிப்பாடா ரீங்காரம் பண்ணித்து வண்டு கழித்து இறைக்கும், தேன் பருகி மகிழும், மகிழ்ச்சியின் விளைவாக பாட்டு பாடும். அப்படிப்பட்ட பொழில் சூழ், பொழில்னா சோலைன்னு அர்த்தம். பொழில் சூழ், அப்படிப்பட்ட சோலைகளால் சூழப்பட்ட வண்டினம் முரலும் சோலை. அதைத்தான் பெரியாழ்வாரும் ஸ்ரீரங்கத்தை சுத்தி சோலைகள் இருக்கு. அந்த சோலைகள்லாம் எப்படி இருக்குன்னா அதுல பூ நிறைய இருக்கு, அந்த பூல தேன் நிறைய இருக்கு, அதை வண்டுகள்லாம் சாப்பிடுறது, சந்தோஷப்படுறது, ரீங்காரம் பண்றது. வண்டு கழித்து இறைக்கும் பொழில் சூழ், அப்படிப்பட்ட சோலைகளால் சூழப்பட்டது ஸ்ரீரங்கம். இது மட்டுமா, வருபுனல் காவிரி தென்னரங்கன். வரு புனல், புனல்னா நீர்னு அர்த்தம், வருனா பொங்கி வரக்கூடியன்னு அர்த்தம். வரு புனல்னா தண்ணீர் எப்போதும் பொங்கி வருது. அந்த காலத்துல கர்நாடகால டேம் கட்டல, காவேரியில எப்போதும் தண்ணீர் வருவதாலே வரு புனல், தண்ணீர் பொங்கி வரக்கூடிய காவிரி, காவிரி தாயார் திருக்காவிரி பாடக்கூடிய பாயக்கூடிய தென் அரங்கன். தென் அரங்கம்ங்கிறது க்ஷேத்திரம் ஸ்ரீரங்கம். தென் அரங்கன் என்றால் அந்த ஸ்ரீரங்கத்துக்கு தலைவனாக பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய ரங்கநாதன் அர்த்தம். இங்க ஒரு சின்ன கேள்வி, பெரியாழ்வார் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து பாடுறார். ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு ஸ்ரீரங்கம் வடக்க தானே இருக்கு, வட அரங்கன்னு தானே பாடணும், ஏன் தென்னரங்கன்னு பாடினார்? நாம சொல்லுவோம் இல்ல அவரும் மானசீகமா ஆயர்பாடியில இருந்து பாடினார், அதனால தென்னரங்கன்னு சொல்லிட்டார். ஆனா மணவாள மாமுனிகள் ரெண்டுக்கும் காமனா வேற ஒரு அர்த்தம் சாதிச்சுட்டார்.
தமிழ்ல தென்னுன்னா தெற்குன்னு ஒரு அர்த்தம், அதே தமிழ்ல தென்னுன்னா அழகானன்னு அர்த்தம். தென் அரங்கம்னா அழகான ஸ்ரீரங்கம், தென் அரங்கன்னா அந்த அழகான ஸ்ரீரங்கத்துக்கு அழகான தலைவனாக அழகிய மணவாளன்னு பள்ளி கொண்டிருக்கிறானே, தென்னுன்னா அழகிய தென் அரங்கன், அழகான ஸ்ரீரங்கத்துக்கு தலைவனாக இருக்கக்கூடிய பெரிய பெருமாள் ஸ்ரீரங்கநாதன். அவன் எப்படி சுற்றி வண்டுகள் ரீங்காரம் பண்ண காவிரி பாய அப்படியே ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருப்பானோ, இங்க வண்டுகள் ரீங்காரம் போல கோபிகைகள்லாம் புகார் அளிச்சுட்டு இருக்காளாம், கிருஷ்ணன் அந்த விஷமம் பண்ணா இந்த விஷமம் பண்ணா. நினைச்சு பாருங்க, இது விஷமம்னு புகாரா இருந்தாலும் காதுல கேட்கும் போது வண்டு ரீங்காரம் போல நமக்கு இனிமையா தானே இருக்கு. ஆகா எங்க கிருஷ்ணன் இப்படியெல்லாம் விஷமம் பண்ணானான்னு. அதனால அதுவும் ஒரு கிருஷ்ணலீலா அனுபவம். இந்த கோபிகைகள்லாம் வண்டுகள், இவாள்லாம் கிருஷ்ணலீலைகளை ரீங்காரம் பண்ண அங்கே காவிரி பாய்வது போல இங்கே யமுனை பாய ஆதிசேஷனாக பலராமனையாக்கி அவர் மீது ரங்கநாதனாக கண்ணன் பள்ளி கொண்டிருப்பவன் தான் வண்டு கழித்து இறைக்கும் பொழில் சூழ் வருபுனல் காவிரி தென்னரங்கன். கோபிகைகள் புகார் சொல்ல அதை கேட்டு யமுனை பாய பள்ளி கொண்டிருக்கும் தென்னரங்கன் தான் இந்த கண்ணபிரான். பண்டு அவன் செய்த கிரீடையெல்லாம் பட்டர்பிரான் விட்டு சித்தன் பாடல். அவன் முன்னாடி என்னென்ன லீலைகள் பண்ணானோ அதையெல்லாம் நம்ம பெரியாழ்வார் பத்து பாடல்களிலே பாடியிருக்கிறார். பண்டு, பண்டுனா முன்னொரு காலம், அதாவது துவாபர யுகத்துல கிருஷ்ணாவதார காலத்துல பண்டு முன்னொரு சமயம் அவன் செய்த, அவன் ஏன் சொல்லிட்டார்னா, ஆமா அவன் தான் இவன், இவன் தான் அவன், ரங்கநாதன் தான் கிருஷ்ணன், கிருஷ்ணன் தான் ரங்கநாதன். அவன் இந்த அரங்கனாகிய கண்ணன் செய்த கிரீடையெல்லாம், கிரீடைனா விளையாட்டுன்னு அர்த்தம். கிரீடையெல்லாம் அவனுடைய விளையாட்டெல்லாம், அதாவது இந்த ஒரு பதிகத்துக்கு என்ன சிறப்புன்னா கிருஷ்ணன் எந்தெந்த வீட்டுல போய் என்னென்ன விளையாட்டெல்லாம் பண்ணாங்கிறது இந்த ஒரு பத்து பாட்டுக்குள்ளேயே நமக்கு தெரிஞ்சிடும். கிரீடை எல்லாம் அவனுடைய அத்தனை கிருஷ்ண லீலைகள், குறிப்பா அந்த பால லீலைகள்னு சொல்லுவோம் பாருங்க, வீடு வீடா போறது, வெண்ணையை திருடுறது, இந்த மாதிரி விஷயங்கள். இந்த கிரீடை எல்லாம் பண்டு அவன் செய்த கிரீடை எல்லாம் சின்ன வயசுல அந்த கண்ணன் என்னென்ன லீலைகள் பண்ணானோ அது அத்தனையும் பட்டர் பிரான். பட்டர் என்றால் கற்றறிந்த சான்றோர்னு அர்த்தம். பிரான்னா அவர்களுக்கு பேருதவி செய்பவர். பட்டர் பிரான்னா கற்றறிந்த சான்றோருக்கெல்லாம் ஞானத்தை தந்து பேருதவி செய்யக்கூடிய பெரியாழ்வார்னு அர்த்தம். இவர்தான வேத மந்திரங்களுக்கெல்லாம் அர்த்தம் சொல்லி பாண்டியன் சபையில கிழி அறுத்தவர். இவரால் பல வைதிகர்கள் ஞானமும் பெற்றார்களாம். பட்டர் பிரான், பல பட்டர்களுக்கு இவர் பிரான், ஞானம் தந்து உதவியவர். விட்டு சித்தன் பாடல், அவருக்கு விஷ்ணு சித்தன்னு திருநாமம். ஒரு பக்கம் விஷ்ணுவின் சித்தத்தில் இவரும் இடம் பிடித்தார், இவர் தன் சித்தத்தில் விஷ்ணுவையும் கொண்டிருந்தார். விஷ்ணுவை சித்தத்தில் கொண்டவர் விஷ்ணு சித்தர், விஷ்ணுவின் சித்தத்தில் இடம் பிடித்தவர் விஷ்ணு சித்தர். ரெண்டு வகையிலும் அவர் விட்டு சித்தர். கற்றறிந்த சான்றோருக்கு உதவும் பட்டர் பிரான், விஷ்ணுவை திருவுள்ளத்தில் கொண்டு விஷ்ணுவின் திருவுள்ளத்தில் தான் இடம் பெற்ற விஷ்ணு சித்தர் பாடல், அவர் பாடிய பாடல்கள். பண்டு அவன் செய்த கிரீடையெல்லாம் பட்டர் பிரான் விட்டு சித்தன் பாடல். சரி, இதை நாம எப்படி பாடணும்னா, கொண்டு இவை பாடி குனிக்க வல்லார் கோவிந்தன் தன் அடியார்களாகி. இந்த பாசுரங்களை என்ன பண்ணணும்னா, கொண்டு இவை, அதை ஜபிள் பண்ணிக்கோங்க, இவை கொண்டு, இவை கொண்டுனா இந்த பத்து பாட்டை கொண்டு கிருஷ்ண லீலைகளை நாம பாடணுமா. கொண்டு இவை, இவை கொண்டு இந்த பத்து பாட்டையும் நன்றாக மனதில் கொண்டு பாடி நன்றாக வாயார பாடணும். சும்மா அந்த பாட்டெல்லாம் இதெல்லாம் வந்து நல்ல கிருஷ்ணானுபவம். அவன் என்னென்ன விஷமம் பண்ணான்னு இந்த ஷூட் பண்ணும்போது அடி என்னுடைய மனைவி கூட சொன்னாங்க, இது ரொம்ப ஆனந்தமா இருக்கு, பெரியாழ்வார் ரொம்ப அனுபவிச்சு பாடியிருக்காருன்னு. அந்த அனுபவத்தை நாம் உணர்ந்து கொண்டு பாடி ஆனந்தமாக இந்த பாசுரங்களை இசையோடு பாடணுமா. பாடினா மட்டும் போடாது, குனிக்க வல்லார். பெரியாழ்வார் பாருங்களேன், ஒன்னொன்னுக்கும் ஸ்பெசிபிகேஷனோட பலன் சொல்றார். இந்த பாட்டா இதெல்லாம் நீ அன்போட பாடணும், இதெல்லாம் பாசத்தோட பாடணும், இதெல்லாம் பக்தியோட பாடணும். இதை குனிக்க வல்லார். குனித்தல்னா நாட்டியமாடுதல்னு அர்த்தம். குனிக்க வல்லார் இந்த பத்து பாட்டு மட்டும் நாட்டியமாடிண்டே சொன்னா மட்டும்தான் பலனா. சும்மா உட்கார்ந்து சொன்னா இதற்கு பலன் கிடையாது. கொண்டு இவை, இந்த பத்து பாசுரங்களை கொண்டு பாடி, அதை இசையோடு பாடி குனிக்க வல்லார், நாட்டியம் ஆடணும். நமக்கு அதுக்காக பரதநாட்டியமோ கதகளியோ தெரிஞ்சிருக்கணும்னு அர்த்தம் இல்லை. பக்தியின் வெளிப்பாடாக நன்னா ஆடி பாடி மகிழ்ந்து இந்த பாசுரங்களை சேவிக்கணும். அப்படி யார் குனிக்க வல்லார், யார் ஆடிண்டே இந்த பாசுரங்களை சேவிக்கிறாளோ, பக்தியின் வெளிப்பாடாக ஆடிக்கொண்டு, அதுக்காக வேற ஏதோ நாட்டியம்னு அர்த்தம் இல்லை, பக்தியின் வெளிப்பாடாக ஆடி யார் ஒருத்தர் இந்த பாசுரங்களை சேவிக்கிறாளோ அவர்கள் கோவிந்தன் தன், கோனா பசு, கோவிந்தன்னா பசு மேய்க்கக்கூடிய ஆயன் கிருஷ்ணன். எந்த கிருஷ்ணன் இந்த விஷமமெல்லாம் பண்ணானோ கோவிந்தன் தன் அதே கிருஷ்ணனுடைய அடியார்களாகி நல்ல கிருஷ்ண பக்தர்கள் ஆயிடுவாளாம். ஏன்னா நமக்கெல்லாம் பெரிய பெரிய தத்துவம், சாஸ்திரம், கீதை இதெல்லாம் சொன்னா புரியாது. கிருஷ்ணன் விளையாடுறான்னு சொன்னா நல்லா புரியுறது. இதை கேட்டாலே கிருஷ்ண பக்தி வந்துடும். அதனால கோவிந்தன் தன் அடியார்களாகி அவ எல்லாரும் கிருஷ்ண பக்தர்களா ஆயிடுவா. அது மட்டும் இல்ல, அவளுக்கு உயர்ந்த ஞானம் வருமா. எப்பேற்பட்ட ஞானம்னா எண் திசைக்கும் எட்டு திசைகளுக்கும் விளக்காகி நிற்பார். எட்டு திசைகளுக்கும் அவர்கள் ஒரு விளக்காக தீபமாக இருந்து நிற்பார், நிலைத்து நின்று ஒளி தருவாராம். என்ன ஒளினா வெளி ஒளின்னு அர்த்தம் இல்ல, எல்லாருக்கும் அறியாமைங்கிற இருட்டு உள்ளுக்குள்ள இருக்கும் இல்லையோ, அந்த உள்ளிருட்டாகிய அறியாமையை எட்டு திசைகளிலும் போக்கி எல்லார் மனசுலையும் ஞான ஒளியை ஏற்றி வைப்பாளாம். இந்த பத்து பாட்டையும் ஆடிப்பாடி யார் சேவிக்கிறாளோ அவர்கள் ஒரு பக்கம் கிருஷ்ண பக்தர்களாவா, அதற்கும் மேல எண் திசைக்கும் விளக்காகி நிற்பார். எட்டு திசையிலும் உள்ள அறியாமைங்கிற உள்ளிருட்டை போக்கி ஞானம்ங்கிற அந்த உள் தீபத்தை ஏற்றி வைக்கக்கூடியவர்களாக ஆவார்கள். அது மட்டும் இல்ல, பெரியாழ்வார் இன்னொரு பலரும் சொல்லிட்டார். இந்த பத்து பாட்டு தான் பெரியாழ்வார் திருவுள்ளத்துக்கு ரொம்ப உகந்ததான். அதனால இதை மட்டும் யாராவது ஆடிப்பாடி சேவிச்சார்னா இணையடி என் தலைமேலனவே, இணையடி அவளுடைய ஜோடியான பாதங்கள் இருக்கே, அந்த அடிகள் இருக்கே, திருவடிகள், என் தலை மேலனவே, என் தலை பெரியாழ்வார் சொல்லிக்கிறார், பெரியாழ்வாருடைய தலைக்கு மேலனவே, தலை மேல தூக்கி வச்சுப்பேன். இந்த பத்து பாட்டை யார் சேவிக்கிறாளோ அந்த பாகவதாளுடைய திருவடிகளை பாதங்களை என் தலைக்கு மேல் வைத்துக் கொள்ளுவேன்னு பலன் சொல்லி பூர்த்தி பண்றார் பெரியாழ்வார். அப்போ பலன்கள் மொத்தம் மூன்று.
ஒன்று, கிருஷ்ண பக்தர்களாக ஆவார்கள். ரெண்டு, எல்லாருக்கும் ஞான ஒளியை வழங்குவார்கள், எட்டு திசைக்கும் அறியாமையை போக்குவார். மூணு, அவ பாதங்களை பெரியாழ்வாரே தூக்கி தான் தலைமேல் தாங்கிக் கொள்வார். அந்த அளவுக்கு ஏற்றம் பெறுவார்கள். வண்டு கழித்து இறைக்கும் பொழில் சூழ் வருபுனல் காவிரி தென்னரங்கன் பண்டு அவன் செய்த கிரீடையெல்லாம் பட்டர்பிரான் விட்டு சித்தன் பாடல் கொண்டு இவை பாடி குனிக்க வல்லார் கோவிந்தன் தன்னடியார்கள் ஆகி எண் திசைக்கும் விளக்காகி நிற்பார் இணையடி என் தலைமேலனவே. வண்டு கழித்து இறைக்கும் பொழில் சூழ் வருபுனல் காவிரி தென்னரங்கன் பண்டு அவன் செய்த கிரீடையெல்லாம் பட்டர்பிரான் விட்டு சித்தன் பாடல் கொண்டிவை பாடி குனிக்க வல்லார் கோவிந்தன் தன் அடியார்களாகி என் திசைக்கும் விளக்காகி நிற்பார் இணையடி என் தலைமேலனவே. வண்டு தேன் பருகி சந்தோஷப்பட்டு ரீங்காரம் பாடும் சோலைகள் சூழ்ந்த எப்போதும் தண்ணீர் பொங்கி வரும் காவிரி பாயக்கூடிய அழகான திருவரங்கத்துக்கு தலைவனான அரங்கன் இருக்கிறானே, அவன் முன்பு செய்த விளையாட்டுகள், லீலைகள், கிரீடைகள் எல்லாவற்றையும் பட்டர்பிரான் விட்டு சித்தன் பாடினார். இந்த பாசுரங்களை கொண்டு யார் ஆடி பாடி பகவானை வழிபடுகிறார்களோ அவ கோவிந்தனுக்கு பக்தர்களாக ஆவார்கள். அவ எட்டு திசைக்கும் ஞான ஒளி தருபவர்களாக இருப்பார்கள். அவ பாதங்களை என் தலைமேல் சுமப்பேன் என்கிறார் பெரியாழ்வார். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: The Lord reclines in Srirangam, surrounded by the waters of Kaveri and with gardens where bees sing happily. That Lord performed a lot of mischiefs during his Krishna avatar, which were sung by Bhattarpiran Vishnu Chitta. Those who chant these verses, singing and dancing, will become great devotees of Govinda. They will light the lamp of wisdom for all the eight directions, and their feet will be placed on his head by Periyalvar himself என்பது இதற்கான ஆங்கில வடிவம். ஆக இப்போ கண்ணபிரானுடைய விஷமங்கள்லாம் ஓரளவு பார்த்துட்டோம். நம்ம பெரியாழ்வார் யசோதை பார்த்தா நம்ம குழந்தை ஆத்துல வந்து படுத்துன்றது இனி பிரச்சனை இல்லைன்னு நினைச்சா மற்ற கோபிகைகளும் வீட்டுக்கு திரும்பிட்டா. இப்பதான் புது பிரச்சனை ஆரம்பிச்சுது. இப்போ கன்னி பெண்கள்லாம் வரிசையா வந்து நின்னாலாம். பெரியாழ்வார் யசோதை பார்த்தா இப்பதான் குடும்பத்துல உள்ள பெண்கள்லாம் அவாவா முடிச்சுட்டு போனா கன்னி பெண்கள் வந்திருக்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டா அவள்லாம் சொன்னாலாம், எந்த கிருஷ்ணன் குடும்ப பெண்கள் வீட்டுல அவளுக்கு ஏத்த மாதிரி விஷமம் பண்ணானோ அதே கிருஷ்ணன் கன்னி பெண்களான எங்கள்கிட்ட வந்து எங்களுக்கு ஏத்த மாதிரி விஷமம் பண்ணான்னா உங்கள்கிட்ட என்னமா பண்ணான்னு கேட்டா அதுதான் அடுத்த பதிகமே. ஒரு பத்து பாட்டு மறுபடியும் பத்து புகார்கள் வரப்போகின்றன. என்னன்னு ரெண்டாம் பத்து பத்தாம் திருமொழியில் நாளை முதல் அனுபவிப்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.